إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை. மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் நன்மைகளை அதிகம் அதிகம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். அந்த மாதம்தான் துல்ஹஜ் மாதம். இந்த மாதத்தில் உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கின்றார்களோ அவர்களில் யாருக்கெல்லாம் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக கஅபத்துல்லாவை நோக்கி அலை அலையாய் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த துல்ஹஜ் மாதம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு ஏராளமான சிறப்புகளை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே 39வது அத்தியாயத்தினுடைய 9வது வசனத்திலே சொல்கின்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி 12 ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்து ஹுருமுன். வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஆகும். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். அந்த 4 புனித மாதங்கள் எது என்று நாம் ஹதீஸிலே பார்க்கும்போது துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய 4 மாதங்களும் புனித மாதங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த மாதங்களை எப்படி அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கின்றானோ, இந்த மாதங்களை எப்படி அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கின்றானோ, அப்படி நாமும் இந்த மாதங்களை கண்ணியப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதத்தை கண்ணியப்படுத்துவது என்பது இஸ்லாமிய சின்னங்களில் ஒரு சின்னமாகும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த மாதங்களை, இந்த மாதங்களுடைய சிறப்புகளை நாமும் என்ன செய்ய வேண்டும்? புனிதப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அதுதான் இறையச்சத்தின் வெளிப்பாடு என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே வல் ஃபஜ்ர், விடியற்காலை மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய இரவுகளின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, படைப்பினங்கள் படைப்பினங்களின் மீது சத்தியம் செய்யக்கூடாது. ஆனால் படைத்தவன் அவனுடைய படைப்பினங்களின் மீது சத்தியம் செய்வான். திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அல்லாஹ் ஒன்றை சத்தியமிட்டு சொல்கின்றான் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? வல் ஃபஜ்ர், விடியற்காலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக. முஃபஸ்ஸிர்களுக்கெல்லாம் தலையாய முஃபஸ்ஸிராக விளங்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று முஜாஹித், இப்படி இன்னும் அதிகமான முஃபஸ்ஸிரீன்கள் அல்லாஹ் வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியம் என்று சொல்கின்றானே, அந்த 10 இரவுகள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் ஜாமிஇலே 1144வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஃலலு அய்யாமித் துன்யா அய்யாமுல் அஷ்ர், யஅனி தில் ஹிஜ்ஜா. இந்த உலகத்திலே அல்லாஹ் கண்ணியப்படுத்திய 10 நாட்கள், சிறப்புப்படுத்திய 10 நாட்கள் அது உண்டு என்று சொன்னால் அது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னொரு ரிவாயத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஹ்மதிலே இந்த செய்தி இடம்பெறுகின்றது. மாமின் ஐயாமின் அஅஸமு இன்தல்லாஹி வலா அஹப்பு இலைஹி மினல் அமலி ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் அஷ்ர் ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல் வத்தக்பீர் வத்தஹ்மீத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே நாட்களில் மிகவும் கண்ணியம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாட்கள் வலா அஹப்பு இலைஹி மினல் அமலி ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் அஷ்ர், அதே போன்று அல்லாஹ் மிகவும் மிகவும் அதிகமாக விரும்புகின்ற, அமல் செய்வதை விரும்புகின்ற 10 நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல், இந்த நாட்களிலே, இந்த மாதத்தினுடைய அந்த முதல் 10 நாட்களில் நீங்கள் அதிகமாக தஹ்லீலை அதிகப்படுத்துங்கள். தஹ்லீல் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீங்கள் தஹ்லீலை அதிகப்படுத்துங்கள். வத்தக்பீர், தக்பீரை அதிகப்படுத்துங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தக்பீரை அதிகப்படுத்துங்கள். வத்தஹ்மீத் வலில்லாஹில் ஹம்த், புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று தஹ்மீதை அதிகப்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் அதிகமாக தஹ்லீல் சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்று அதிகமாக தக்பீரும் தஹ்லீலும் தஹ்மீதையும் அதிகப்படுத்த வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய மாதங்களை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு சொல்கின்றான். இன்னொரு ரிவாயத்திலே இந்த நாட்களுடைய சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவன் ஜிஹாது செய்வது என்று சொன்னால், அவன் போர் புரிவது என்று சொன்னால் எவ்வளவு மகத்தான ஒரு தியாகமாக இருக்கும் யோசித்து பாருங்கள். தன்னுடைய குடும்பத்தார்களை விட்டு, தன்னுடைய செல்வத்தை விட்டு, தன்னுடைய உறவினர்களை விட்டு, தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்காக ஒருவன் இஸ்லாத்திற்காக, இறைவனுடைய வார்த்தை மேலோங்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்திற்காக அவன் ஜிஹாதுக்கு தயாராகின்றான் என்று சொன்னால் அதைவிட சிறப்பான ஒரு அமல் எந்த ஒரு அமலும் இருக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மின் ஹாதிஹில் அய்யாமில் அஷ்ர் ஃபகாலு யா ரசூலுல்லாஹ் வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விட இந்த நாட்களிலே அமல் செய்வது சிறந்ததா என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆம் என்பதை போன்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இல்லா ரஜுலுன் ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷைஇன். ஒரு மனிதன் தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக அவன் கொண்டு செல்கின்றான், அல்லாஹ்வுடைய பாதையை போரிடுவதற்காக செல்கின்றான். ஆனால் எவன் திரும்ப வரவில்லையோ அவனை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிவதை விட இந்த நாட்கள் மகத்தான நாட்கள், அமல் செய்வதற்குரிய நாட்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்களிலே யௌமு தர்வியா, அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய 8வது நாள், இந்த 8வது நாளில் இருந்துதான் ஹஜ்ஜினுடைய கிரிகைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த 8வது நாளிலே மக்கள் மினாவிலே தங்கியிருப்பார்கள். மினாவிலே தங்கியிருந்து வழிபாடுகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதே போன்று இந்த ஐயாமு தஷ்ரீக், அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாள், இந்த 9வது நாளுக்கு என்று ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 9வது நாளை குறித்து சொல்லும் போது, இந்த 9வது நாளிலே யார் அரஃபாவிலே தங்குகின்றார்களோ அவர்களுக்கு தான் ஹஜ் என்று சொன்னார்கள். அல் ஹஜ் அரஃபா, அல் ஹஜ் அரஃபா முஸ்லிமிலே 95வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஹஜ் என்பது அரஃபாவிலே தங்குவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அரஃபாவுடைய நாள் எப்படிப்பட்ட மகத்தான ஒரு நாள் தெரியுமா? நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டதிட்டங்கள், ஏவல் விலக்கல்கள் எல்லாம் முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இஸ்லாம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு யூதன் வருகின்றான். வந்து, யா அமீரல் முஃமினீன், மூமின்களின் அமீரே. அவன் கூட என்னதான் மூமின், மூமின்களின் அமீரே என்றுதான் என்ன செய்யறான், கூப்பிடுறான். அந்த அளவுக்கு ஆட்சியாளர்கள் மிக தூய்மையாக வாழ்ந்தார்கள். அவன் சொல்கின்றான், யா அமீரல் முஃமினீன் ஆயத்துன் ஃபீ கிதாபிக்கும், உங்களுடைய வேதத்திலே ஒரு வசனம் இருக்கின்றது. தக்ரஊனஹா, அதை நீங்கள் ஓதுகின்றீர்கள். லவ் அலைனா மஅஷரல் யஹூதி நஸலத் லத்தகத்னா தாலிகல் யௌம ஈதா. அந்த ஒரு வசனம் மட்டும் எங்களுடைய வேதத்திலே இறங்கி இருந்தது என்று சொன்னால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடுவோம் என்று யூதன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொல்கின்றார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ஐயு ஆயத்தின், எந்த வசனம் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகளை உங்கள் மீது பூரணமாக்கி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்ற 5வது அத்தியாயத்தினுடைய அந்த வசனத்தை ஓதி காட்டுகின்றார்கள். ஓதி காட்டிவிட்டு சொல்கின்றார்கள், கால உமர் கத் அரஃப்னா தாலிக்கல் யௌம், எந்த நாளிலே இறங்கியது என்று எங்களுக்கு தெரியும். வல் மகான் அல்லதி நஸலத் ஃபீஹி அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் எந்த நாளிலே எந்த இடத்திலே இறங்கியது என்று எங்களுக்கு தெரியும். வஹுவ காயிமும் பி அரஃபா யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய ஒரு தினத்திலே அரஃபாவுடைய மைதானத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கும் போது இந்த வசனம் இறங்கியது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப அன்பிற்குரியவர்களே, நாம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு மாதம் கழித்து சந்திக்க இருக்கின்ற இந்த அரஃபா நாள் இருக்கின்றதே, அது ஒரு மகத்தான நாள். நம்முடைய மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறங்கிய நாள் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவிமார்களில் சிலர் சொல்லுகின்றார்கள், கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு திஸ்அ துல்ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாள் அவர்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயௌமு ஆஷூரா, ஆஷூராவுடைய அந்த தினத்திலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வஸலாசத்து ஐயாமின் மின் குல்லி ஷஹ்ரின், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வல இஸ்னைன் மின ஷஹ்ரி வல் ஹமீஸ், அதே போன்று திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று நபிமார்களின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் சிலர் அறிவிக்கின்றார்கள். இந்த செய்தி அபூதாவூதிலே 2439வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலிருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை, ஒரு தகவலை நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக நாம் அடையக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த செய்தி முஸ்லிமினுடைய 2803வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சியாமு யௌம் அரஃபா, அரஃபாவுடைய நாள் நோன்பு நோக்கின்ற இந்த நோன்பு இருக்கின்றதே, அஹ்தசிபு அலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் ஆதரவு வைக்கின்றேன், அல்லாஹ்விடத்திலே நான் எதிர்பார்க்கின்றேன், ஆதரவு வைக்கின்றேன். ஐயு கஃபிர ஸனதல்லதி கப்லஹு வஸ்ஸனதல்லதி பஅதஹு, ஒரு வருடத்துடைய முந்தைய பாவங்கள், ஒரு வருடத்துடைய பிந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அரஃபாவுடைய நாளிலே நாம் நோன்பு நோக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய அந்த வருடத்துடைய முந்தைய பாவங்களையும் பிந்தைய பாவங்களையும் மன்னிக்கின்றான் என்ற செய்தியை நாம் என்ன செய்கின்றோம், அறிந்து கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த அரஃபாவுடைய தினம் இருக்கின்றதே, இதை முஸ்லிம்களுடைய ஈதாக, முஸ்லிம்களுடைய பெருநாளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தி உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபூ தாவூதுல 2421வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யௌமு அரஃபா, யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள், வ யௌமுன் நஹர், அதாவது துல்ஹஜ் மாதம் 10வது நாள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாள், உதுஹியா கொடுக்கக்கூடிய அந்த நாள், ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக்குடைய நாட்கள், அதாவது 11, 12, 13 இந்த 3 நாட்கள் ஈதுனா அஹ்லல் இஸ்லாம், இஸ்லாமியர்களுடைய ஈத் பெருநாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஹிய ஐயாமுல் அக்லி வஷ்ஷுர்ப், இந்த நாட்கள் இருக்கின்றதே உண்பதற்குரிய நாள், குடிப்பதற்குரிய நாள், அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடிய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி திர்மிதியில 3934வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை போன்று இந்த அரஃபாவுடைய நாளிலே பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே சிறந்த பிரார்த்தனையாக, உயர்ந்த பிரார்த்தனையாக இருக்கின்றது என்பதையும் ஹதீஸின் மூலம் நாம் தெரிகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஹைரு துஆ, ஹைரு துஆ, உங்களுடைய பிரார்த்தனைகளிலேயே சிறந்த பிரார்த்தனை துஆ யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே கேட்கக்கூடிய பிரார்த்தனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, இந்த அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து நரகவாதிகளை விடுதலை செய்கின்றான். விடுதலை செய்யக்கூடிய ஒரு நாள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் யௌமின் அக்தர மின் அன் யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நார் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலையாக்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை போன்று மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்பானாம், என்னுடைய அடியார்கள் என்னிடத்திலே எதை எதிர்பார்க்கின்றார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமையோடு கேட்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இந்த செய்தி முஸ்லிமிலே 3354வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான சிறப்புகளை இந்த அரஃபாவுடைய நாளிலே நாம் அறிந்து கொள்கின்றோம். அதை போன்று இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கும் ஏன் அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட சிறப்புகளை வழங்கி இருக்கின்றான் என்று சொன்னால், இந்த நாட்களில் எல்லா இபாதத்துகளும் எல்லா வணக்க வழிபாடுகளும் ஒன்று சேருகின்றது. என்ன வணக்க வழிபாடுகள்? வஹிய ஸலாம், தொழுகை. இந்த நாட்களிலே மனிதன் தொழுகின்றான், எல்லா நாட்களிலும் தொழுவான், ஆனாலும் இந்த நாட்களில் அவன் தொழுகின்றான். அதே போன்று ஒரு சியாம், இந்த நாட்களிலே அவன் நோன்பு நோக்கின்றான். ஒரு சதகா, இந்த நாட்களிலே அவன் என்ன செய்கின்றான்? தான தர்மங்களை செய்கின்றான். வல் ஹஜ், இந்த நாட்களிலே அவன் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றான். ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். எனவே அனைத்து இபாதத்துகளும் ஒரு சேர அமைகின்றது. எனவே இந்த நாட்கள் சிறப்புக்குரிய நாட்கள் என்று இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அதாவது ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள், அந்த நாட்கள் சிறந்ததா அல்லது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் சிறந்ததா? இந்த இரண்டு 10 நாட்களிலும் எந்த 10 நாட்கள் சிறந்தது என்று கேட்கப்படும் போது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ஐயாமுல் அஷர் வல்லைல் லயாலுல் அஷருல் அவாஹிர் மினல் அவாஹிர் மின் ரமலான். ரமலானுடைய அந்த இறுதி 10 நாட்களை விட துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய பகல் சிறந்த பகல்களாக இருக்கின்றது. ஆனால் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை விட ரமலான் மாதத்தினுடைய இறுதி 10 நாட்களுடைய இரவுகள் இதைவிட சிறந்ததாக இருக்கின்றது என்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். இரண்டு நாட்களையும் விட்டுக் கொடுக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு மத்தியில் உள்ள அந்த நன்மைகளையும் அவர்கள் பிரித்து பார்க்கவில்லை. இந்த நாட்களை விட அந்த நாட்களும் சிறந்தது, அந்த நாட்களை விட இந்த நாட்களும் சிறந்தது என்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்ன செய்தியை அவர்களுடைய ஃபத்தாவாவிலே நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை போன்றுதான் யௌமுன் நஹர், துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள். இந்த 10வது நாளுக்கும் சிறப்பு இருப்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள், வ யௌமுன் நஹர், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள், வ ஐயாமு தஷ்ரீக், இந்த ஐயாமு தஷ்ரீக்கினுடைய நாள், ஈதுனா அஹ்லுல் இஸ்லாம், இஸ்லாமிய மக்களுடைய, இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெருநாட்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூ தாவூதிலே 2421வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாளுக்கும் 11வது நாளுக்கும் சிறந்த நாள் என்று சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்ன அஅலமல் ஐயாமி இன்தல்லாஹி தபாரக வ தஆலா, அல்லாஹ்விடத்திலே இந்த நாட்கள் இருக்கின்றது, அது மகத்தானதாக, உயர்ந்ததாக, கண்ணியத்திற்குரியதாக இருக்கின்றது. அந்த நாட்கள் யௌமுன் நஹர், துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள், சும்ம யௌமுல் கர், அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய 11வது நாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற இந்த செய்தி 1767வது ஹதீஸாக அபூதாவுதிலே பதிவு செய்யப்படுகின்றது. இப்படி ஏராளமான ஏராளமான சிறப்புகளை இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் நாளிலிருந்து 13 நாட்கள் வரை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதனால் அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாட்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக, அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை பெற்று மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அதற்கான முயற்சியை, அதற்கான ஒரு தயாரிப்பை இன்றிலிருந்தே நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கியருவாராக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லனஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய முதல் உரையில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய சிறப்புகளை குறித்து நாம் அறிந்தோம். இந்த துல்ஹஜ் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலிகள் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்களில் நிறைவேற்றப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஒன்றுதான் ஹஜ்ஜை நிறைவேற்றுவது. இன்றைக்கு இந்த ஹஜ் என்பது நம்முடைய இஸ்லாமிய சமூக மக்களிடத்திலே எப்படிப்பட்ட ஒரு கடமையாக பார்க்கப்படுகின்றது என்று சொன்னால், ஹஜ் இஸ்லாமிய அந்த அந்த ஹதீஸினுடைய வரிசைகளை பார்க்கும்போது இறுதியான கடமையாக இருக்கின்றது. மக்கள் எப்படி இதை விளங்கிக் கொள்கின்றார்கள்? இந்த கடமை எப்படி ஹதீஸிலே வருவதை போன்று இறுதியான கடமையாக இருக்கின்றதோ அதை போன்று இதை இறுதி காலகட்டத்திலே செய்ய வேண்டும். இறுதி காலகட்டம் என்று சொன்னால் தள்ளாடக்கூடிய நிலையிலே, வயதான பிறகு, பெண் பிள்ளைகளை எல்லாம் திருமணம் முடித்து கொடுத்த பிறகு, வீடு கட்டிய பிறகு, தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அனுபவித்து விட்டு இறுதியான அந்த கட்டத்திலே தள்ளாடும் பருவத்திலே ஹஜ் என்று சொன்னால் அது வயதானவர்களுக்கோ என்று நினைக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய சமூகம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கும் போது அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு அதிகம் அதிகம் வாய்ப்புகள். காரணம், நம்முடைய ஊர்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுவது என்பது சில நடுத்தர மக்களுக்கு இது ஒரு எட்டாக்கனியாக இருக்கின்றது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு சுலபமான விஷயமாக இருக்கின்றது. அதனால இந்த ஹஜ்ஜை நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஹஜ்ஜை யார் நிறைவேற்றுகின்றார்களோ, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. யார் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள் பிறந்த பாலகனை போன்று, பிறந்த குழந்தையை போன்று ஆகிவிடுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார்களோ லைஸ லஹு இல்லல் ஜன்னah, லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னah, அவர்களுக்கு சொர்க்கம்தான் கூலி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்குரிய நாட்கள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்கள். அதே போன்று இந்த நாட்களிலே நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? வசதி உள்ளவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், யார் குர்பானி கொடுப்பதற்கு சக்தி இருந்தும் நம்முடைய முஸல்லாவிற்கு அவர்கள் வர வேண்டாம், நம்முடைய தொழும் திடலுக்கு அவர்கள் வர வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் குர்பானி சம்பந்தமான சட்ட திட்டங்களை வரக்கூடிய வாரங்களிலே நாம் தொடர்ச்சியாக சொல்வோம். அதே போன்று இந்த நாட்களில் அதிகமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நஃபிலான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக சுஜூது செய்யுங்கள். கஸ்ரத்து சுஜூத், சுஜூதை அதிகப்படுத்துங்கள். இந்த ஒரு வணக்க வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய நன்மைகள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்றது, உங்களுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றது, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது, சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று குர்ஆன் ஓதுவது, குர்ஆனை ஓத தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, நன்மையான காரியங்களை செய்வது, பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது, அண்டை அயலார்களுக்கு உதவுவது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, வழிப்போக்கர்களுக்கு உதவி செய்வது, இப்படி ஏராளமான நன்மைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. இந்த நன்மைகளை இந்த நாட்களிலே செய்து அல்லாஹ்விடத்தில் மகத்தான மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் அடைவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.